அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய செயலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்க்கக்கூடியது அம்புலி பருவம். அம்புலி பருவம் என்பது சந்திரனை முருகப்பெருமானோடு விளையாட தாயர்களும் மற்றவர்களும் அழைப்பதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இதில் பார்க்கக்கூடிய நம்ம செய்யுள் பகுதி இன்றைய பதிவு ஒம் ஒன்பதாவது செய்யுள். செய்யுளையும் அதற்குரிய தெளிவுரை, சிறப்புரை ஆகிய அனைத்தும் இதில் கொடுத்துருக்கு. இதோடு இணைத்து உங்களுக்கு அதற்குரிய படங்களும் இணைத்து தரப்படும். அந்த பகுதியை பாருங்கள். கடிய வலி எறியும், வலினா காற்று, தலை சிறை கூறுகிர் கருட வாகனம் இகழ்கூர் கட்டை முள் அரை ஞால நெற்றி இதழ் உடுத்த பொற்கமல க கமலயோனியும் எழுந்து கொடிய வெங்கொலைபுரி வராகம் என ஒருவன் ஏழு குவலயம் இடந்து தேடி குறித்து ஒருவன் எகினமாய் அண்டப கிரண்டமும் கொளுதி குடைந்து தேட முடிய இதுகாறும் அவர் அறிவுறா வகை நின்று முழுமுதற் கடவுள் அடியும் முடியும் நீ கண்டனை எனக் கருதி இன்று திருமுக மலர்ந்து உனை அழைத்தான். இதில் ஒரு புராண வரலாறு பகுதி இருக்குது. அடிவரை வாழ்வித்த செந்தில் வடிவேலுடன் அம்புலி ஆட வாவே, அருவரைகள் கிடுகிடு என மயில் கடவும் முருகனுடன் அம்புலி ஆட வாவே என்று சொல்லி அழைப்பதாக அமைந்திருக்கின்றது. இதற்குரிய தெளிவுரை இதில் புராண வரலாறுகளும் சொல்லப்பட்டிருக்கு. அதை ப அதற்குரிய படங்கள் உங்களுக்கு இணைத்து தருவேன். கொடிய காற்றினை வீசிச் செல்லும் தழைத்த சிறகுகளையும் கூர்மையான நகங்களையும் உடைய கருடாழ்வானை வாகனமாக உடைய திருமாலும் நீளம் குறைந்த முள்ளுடைய தண்டினையும் பரந்த இதழ்களையும் உடைய அழகிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனும் எழுந்து முறையே கொடிய கொல்லுதல் தன்மை வாய்ந்த பன்றியாகவும் அன்னமாகவும் உருவெடுத்தனர். பின்னர் வராக வடிவில் விளங்கும் திருமால் பூமியை குடைந்து சென்றும் அன்ன வடிவில் விளங்கும் நான்முகன் அண்டப கிரண்டங்களையும் எல்லாம், கிரண்டங்கள் அப்படின்னா அண்ட உலகங்கள், சென்றும் முறையே சிவபெருமானின் திருவடிகளையும் திருமுடியையும் தேடலாயினர். ஆனால் இதுவரையில் திருமுடியில் நீ இருப்பதால், நீ இந்த இடத்துல சந்திரன், பிறைச்சந்திரன் சிவனுடைய தலையில் இருக்கின்றது. அவங்களாம் அங்கேயும் கீழேயும் மேலேயும் தேடிட்டு போகிறாங்க. ஆனால் நீ வந்து அவருடைய திருமுடியிலேயே இருக்கின்றாய். திருமுடியில் நீ இருப்பதால் அடியும் முடியும் கண்டிருப்பாய் என கருதி எந்தன் குமரப்பெருமான் உன்னை முகமலர்ந்து அழைத்தான். எனவே அடியவரை வாழ்வித்த எங்கள் செந்தில் வேலுடன் அம்புலியே நீ விளையாட வாராய். அரிய பெரிய மலைகளெல்லாம் கிடுகிடு என நடுங்கும்படி அம்புலியே எங்கள் வெற்றி வேலனுடன் விளையாட வருவாயாக என்று இதனுடைய தெளிவுரை அமைந்திருக்கு. அதில் புராண வரலாறுகளும் சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய சிறப்புரை: கடுமை அப்படின்னா வேகம், வழினா காற்று, உயிர்னா நகம், கருடாழ்வாரில் திருமால் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் பத்தாவது செய்யுளுக்குரிய தொடர்ந்து ஒரு நாலு ரெண்டு வரிகள் மட்டும் இங்கே இருக்குது. அந்த செய்யுளினுடைய வரிகளை மட்டும் படிக்கிற பாருங்க. பெரிய மா அகத்துள் நீ வருணவ இவன் வஞ்சகம் பேசும் ஆகத்துள் வாரான் பெருக நீ வேலையில் புகுவாய் இவன் பார் பிளக்கவோ வேலை விட்டான். இந்த செயலில் ஒரு ரெண்டு வரி மட்டும் உங்களுக்கு சொல்வதற்கு. இதனை தொடர்ந்து அடுத்த பகுதியில் இந்த செயலை தொடர்ந்து பார்ப்போம். செயலும் அதற்குரிய தெளிவுரையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.